கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் புனிதமிக்க மாதத்தில் ஒன்றான ரமலானுடைய மாதத்தை நாமெல்லாம் அடைந்து இந்த மாதத்துடைய நோன்புகளை, நமக்கு கடமையாக்கப்பட்ட நோன்புகளை நாமெல்லாம் அதை கடைபிடித்து கொண்டு தற்போது இருக்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதன் மூலமாக நமக்கு நாளை மறுமையில் ஒரு மகத்தான ஒரு வெற்றியை தருவான் என்கின்ற நம்பிக்கையோடு அல்லாஹ்வுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய மக்களாக வல்ல இறைவன் நம்மை ஆக்கியிருக்கின்றான். இவ்வாறு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை கடைபிடித்து அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் சொல்லப்பட்ட கடமைகளை நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற ஆசையோடு ஆர்வத்தோடு பயணிக்கக்கூடிய முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம் ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள வேண்டும், அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் அவனுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு மனிதர்களும் இஸ்லாத்தை முழுமையாக அறிந்து கொண்டு அதை முழுமையாக கடைபிடிக்க வேண்டும் என்று நம்மை படைத்த இறைவன் விரும்பக்கூடியதை நம்மால் பார்க்க முடிகின்றது. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டோம் என்று இந்த உலகத்தில் சொல்லிக்கொண்டு இஸ்லாத்தில் சொல்லப்பட்ட கடமைகளை முழுமையாக கடைபிடிக்காமல் அரைகுறையாக இந்த துனியாவிலே வாழ்வது நம்மை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ்வும் அதை விரும்பவில்லை. எப்படி நாம் சொல்கின்றோம் என்று சொன்னால், 2வது அத்தியாயம் 208வது வசனத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான், யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே. இந்த முதல் வார்த்தையை தான் இஸ்லாமியர்களாக அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட முஸ்லீம்களாக இருக்கக்கூடிய நாம் ஒவ்வொருவரும் இந்த முதல் வார்த்தையை தான் மிக மிக கவனிக்கக்கூடிய அவசியம் நமக்கு இருக்கின்றது.
எதற்காக என்று சொன்னால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனை பொறுத்தவரை உபதேசங்களை சொல்லும் பொழுது, மார்க்க சட்டங்களை சொல்லும் பொழுது ஒட்டுமொத்த மனிதர்களை சேர்த்தும் அல்லது குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்தை நோக்கியும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த உபதேசங்களை சொல்லக்கூடியதை நம்மால் பார்க்க முடிகின்றது. யா அய்யுஹன்னாஸ் என்று சொல்லியிருந்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய அந்த உபதேசம் என்பது அவன் படைத்த உலக மக்கள் அனைவருக்கும் சேர்த்து சொல்லக்கூடிய உபதேசம், எல்லா மக்களையும் சேர்த்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை தான் யா அய்யுஹன்னாஸ். ஆனால் இந்த இரண்டாவது அத்தியாயம் 208வது வசனத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யா அய்யுஹல்லதீன ஆமனு என்று சொல்கின்றான். ஈமான் கொண்டவர்கள் என்று பொருள். குறிப்பிட்ட ஈமான் கொண்டவர்களை பார்த்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த வசனத்தில் வரக்கூடிய உபதேசத்தையும் அழைப்பையும் விடக்கூடியதை நம்மால் பார்க்க முடிகின்றது. ஈமான் கொண்டவர்களை என்று சொல்லிவிட்டு நீங்கள் முழுமையாக இஸ்லாத்தில் நுழைந்து விடுங்கள், ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை நீங்கள் ஒருபோதும் பின்பற்றி விடாதீர்கள். அப்ப இந்த உபதேசம் அழைப்பை இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம் ஒவ்வொருவரும் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். திருமறை குர்ஆன் நமக்கு ஏராளமான உபதேசம் செய்கின்றது, ஏராளமான அறிவுரைகளை நமக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழங்கியிருக்கின்றான். அப்படி வழங்கக்கூடிய ஏக இறைவனாகிய அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தில் உலகத்தில் ஒரு மனிதன், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு மனிதன் எதை நோக்கி தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை மேற்கொள்ள வேண்டும், எதை நோக்கி அவன் தன்னுடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று இந்த ஒரு உபதேசத்தின் மூலமாக மிக அழகாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தெளிவுபடுத்தி இருக்கின்றான். அப்போ இந்த வசனத்தை படிக்கக்கூடியவர்கள், மேலோட்டமாக இதை பார்க்கக்கூடியவர்கள் இந்த வசனத்திலே முரண் இருப்பதாக நினைத்துக் கொள்வார்கள். எப்படி? அப்ப ஈமான் கொண்டவர்கள் என்று அல்லாஹ்வே சொல்லிவிட்டு அப்ப எதற்கு முழுமையாக இஸ்லாத்தில் நுழைந்து விடு என்று சொல்றான்? லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லிவிட்டாலே, முகமது ரசூல்லாவை ஏற்றுக்கொண்டாலே நாம ஈமான் கொண்டவர்கள் தானே, இஸ்லாத்தை அடைந்து விட்டோம் என்று தானே பொருள். அல்லாவே அப்படித்தானே சொல்றான், ஈமான் கொண்டவர்கள் என்று நமக்கு டிக்ளேர் பண்றா அல்லாஹ். அப்படி சொல்லிவிட்டு முழுமையாக இஸ்லாத்தில் நுழைந்து விடுங்கள் என்று சொன்னால் அப்போ யாருக்கு எதற்காக அல்லாஹ் இப்படி சொல்றான் அப்படின்ற ஒரு சிறிய குழப்பம் வரும். உண்மையிலே இப்படி ஒரு குழப்பம் இருக்கக்கூடியவர்கள், இந்த வசனத்தை புரிந்து கொள்ளாதவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அது என்னவென்று சொன்னால், முழுமையாக இஸ்லாத்தில் நுழைந்து விடுங்கள் என்று அல்லாஹ் விடுக்கக்கூடிய அந்த அழைப்பு என்பது இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒட்டுமொத்த இஸ்லாமியர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு, யாரெல்லாம் உலகத்திற்காக மட்டுமே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு லா இலாஹ இல்லல்லாஹ் வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு, இந்த முகமது நபி அல்லாஹ்வுடைய தூதரும் அடிமையும் ஆவார் என்கின்ற இந்த நிலை ஏற்றுக்கொண்டு அதற்கு பிறகு தன்னுடைய வாழ்நாளிலே அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரவர்களும் நமக்கு செய்த உபதேசத்தை கடைபிடிக்காமல் நாம இஸ்லாமியராக மாறிட்டோம், முஸ்லீமாக இருக்கிறோம், இதுவே நமக்கு போதுமானது, நாளை மறுமையில் நமக்கு சுவனத்திற்கு செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைத்திரும் என்று நினைத்து கொண்டு இஸ்லாம் சொல்லக்கூடிய அடிப்படைகள், தகவல்களை, செய்திகளை, சட்டங்களை, கடமைகளை இதையெல்லாம் கடைபிடிக்காமல் உலகம் போன போக்கிலே, தன்னுடைய மனம் போன போக்கிலே தன்னுடைய வாழ்க்கை ஒருவர் அமைத்துக் கொள்வார் என்று சொன்னால், அப்படிப்பட்ட ஒவ்வொரு மனிதனும் இந்த வசனத்தை கூர்ந்து கவனிக்கணும். இன்றைக்கு பெரும்பான்மையான மக்கள் உலகத்திலே இப்படிதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஒரு முஸ்லீமை அழைத்து உங்களுடைய பெயர் என்னவென்று கேட்டால் அப்துல்லா என்று சொல்வார், அல்லாஹ்வுடைய அடிமை. அப்துல்லா என்று சொல்லக்கூடிய அவர் அல்லாஹ்வுக்கு அடிமையாக இருக்கிறாரா? அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை முழுமையாக கடைபிடிக்கிறாரா? அல்லாஹ்வுக்காக இந்த உலகத்தில் ஏதேனும் ஒரு தியாகம் செய்திருக்கிறார்களா? அல்லாஹ்வுக்காக இந்த உலகத்தில் தன்னுடைய வாழ்க்கையை ஏதாச்சும் ஒரு அர்ப்பணிப்பு நிகழ்த்தி இருக்கிறார்களா? இந்த மார்க்கத்திற்காக அல்லாஹ்வுக்காக எதை அவர் செய்தார், என்ன தியாகம் செய்தார் என்று அவரிடத்தில் கேட்டால், இப்படி கேட்கக்கூடிய பெரும்பான்மையான முஸ்லிம்கள் மத்தியில் பதில் இல்லாமல் போய்விடக்கூடிய நிலையை நம்ம பார்க்கிறோம். வெறும் பெயரளவிற்கு இந்த உலகத்தில் முஸ்லீமாக வாழக்கூடிய மக்களை தான் இன்றைக்கு அதிக அதிகமாக பார்க்க முடிகின்றது. அப்ப அல்லாஹ் இப்படி ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய மனிதர்களை விரும்பவில்லை. அல்லாஹ் அதற்கு தான் சொல்றான், ஈமான் கொண்டியாப்பா, இஸ்லாத்தை நீ ஏற்றுக்கொண்ட, ஈமான் கொண்டாய், இஸ்லாத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ்வை மட்டுமே நீ ஏற்றுக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கை அதோடு நிறுத்தி விடாதே. லா இலாஹ இல்லல்லாஹ் ஏற்றுக்கொண்டியா, ஏற்றுக்கொண்டாய் என்று சொன்னால் முழுமையாக இஸ்லாத்தில் நுழைந்து விடு.
இஸ்லாத்தில் நுழைந்து நீ ஒரு உண்மையான மோமினாக இந்த உலகத்தில் வாழ்ந்து மரணிக்க வேண்டும் என்பதுதான் இந்த வசனம் நமக்கு சொல்லக்கூடிய பொருள். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை இந்த உலகத்தில் ஒவ்வொரு முஸ்லீமும் வாழ வேண்டும். அப்போ முழுமையாக இஸ்லாத்தில் நாம் நுழைய வேண்டும். அல்லாஹ் விரும்பக்கூடிய அந்த முஸ்லிம்களாக நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மரணிக்க வேண்டும் என்று சொன்ன அப்போ நாம் என்ன செய்யணும்? திருமறை குர்ஆன் சொல்லக்கூடிய ஒவ்வொரு பாடத்தையும் நாம் அதை நன்கு அறிந்து கொள்ள வேண்டும். அறிந்து கொண்டு அதன்படி நம்முடைய வாழ்க்கை செயல்களை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். எப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துனியாவில் வாழும் பொழுது அல்லாஹ்வுடைய மார்க்கம் எப்படி ஒரு மனிதனை வாழச் சொல்கின்றதோ அதன்படி தன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக அமைத்து கொண்டு திருமறை குர்ஆன் சொல்லக்கூடிய வாழ்க்கையே முழுமையாக இந்த உலகத்தில் வாழ்ந்து எப்படி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் முழுமைப்படுத்தி மரணித்தார்களோ அதை பார்த்த நபி தோழர்கள் தோழியர்கள் எல்லாம் எப்படி இதே போன்று நாமும் இந்த உலகத்தில் வாழ்ந்து மரணிக்க வேண்டும், நன்மை பெற வேண்டும், இந்த நன்மைகளோடு நாளை மறுமையில் நாம் சுவனத்திற்கு செல்ல வேண்டும் என்கின்ற ஆசையோடு ஆர்வத்தோடு இந்த உலகத்தில் வாழ்ந்து தன்னுடைய வாழ்க்கையை முடித்தார்களோ அப்படிப்பட்ட ஒரு நிலை இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு இஸ்லாமியர்களுக்கும் தன்னுடைய வாழ்க்கை நெறியாக அமைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை லா இலாஹ இல்லல்லாஹ்வை நாம் ஏற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் அல்லாஹ்வின் பாதையிலே நம்முடைய வாழ்க்கையை பயணிக்கக்கூடியவர்களாக இருக்கணும். யோசிச்சு பாருங்களேன், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் கடமை என்ற சில செயல்களை நமக்கு வழங்கியிருக்கின்றான். லா இலாஹ இல்லல்லாஹ் ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு மனிதனும் ஏற்றுக்கொண்ட அந்த அடுத்த நொடியிலிருந்து மரணிக்கக்கூடிய அந்த நொடி வரை நேரம் நிர்ணயிக்கப்பட்ட அந்த நேரத்தில் ஒவ்வொரு நாளும் ஐவேளை அல்லாஹ்வுக்காக நமக்கு கடமையாக்கப்பட்ட அந்த தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். உலகத்தில் வாழக்கூடிய எல்லா முஸ்லிம்களும் ஐவேளை தொழுகையை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்கின்றோமா? யோசிச்சு பாருங்களேன். வருடத்தில் ஒரு முறை ரமலானுடைய மாதத்திலே அந்த ஒரு மாதம் அல்லாஹ்வுக்காக நோன்பு வைக்க வேண்டும். இது ஒரு இபாதத்து, இது நமக்கு கொடுக்கப்பட்ட கடமை. இந்த கடமையை முறையாக சரியான முறையில் கடைபிடிக்கக்கூடிய முஸ்லிம்கள் நம்மிலே எத்தனை பேர் சொல்ல முடியுமா? ஜகாத் என்கின்ற கடமை, ஹஜ் என்கின்ற கடமை, இத்தகைய கடமைகளை எல்லாம் முழுமையாக தன்னுடைய வாழ்நாளிலே கடைபிடித்துக் கொண்டிருக்கின்றோம் என்று சொல்லக்கூடிய மக்கள் உலகத்திலே பெரும்பான்மையான மக்களா அல்லது விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவிற்கு இருக்கிறார்களா என்று பார்த்தால், நிச்சயமாக விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவிற்கு தான் இந்த கடமைகளை ஓரளவுக்கு சரியாக செய்யக்கூடிய மக்களை உலகம் முழுவதும் பார்க்க முடிகின்றது. அப்ப பெரும்பான்மையான கூட்டம் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது? வெறுமனே என்னுடைய தாய் முஸ்லீமாக இருந்தார்கள், என்னுடைய தந்தை முஸ்லீமாக இருந்தார், அவர்களுக்கு பிறந்த நான் முஸ்லீமாக இருக்கின்றேன் என்று அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்லிக்கொண்டு அதோடு தன்னுடைய வாழ்க்கை உலக வாழ்க்கையாக அமைத்துக் கொண்டு வாழக்கூடிய நிலையை நம்ம பார்க்கிறோம். அல்லாஹ்வுக்காக கடமையை நிறைவேற்றுவது, அல்லாஹ்வுக்காக தான தர்மங்களை செய்வது, அல்லாஹ்வுக்காக தன்னுடைய வாழ்வில் தியாகம் செய்வது, அர்ப்பணிப்பது, இது போன்ற செயல் சிந்தனைகள் இல்லாமல் தான் பெரும்பான்மையான கூட்டம் இஸ்லாமியர்கள் என்று சொல்லிக்கொண்டு தன்னுடைய வாழ்க்கை இந்த உலகத்தில் வாழக்கூடிய நிலையை நம்ம பார்க்கிறோம். அப்ப இப்படி ஒருவர் வாழ்ந்து மரணிப்பார் என்று சொன்னால் அல்லாஹ் சொல்லக்கூடிய முழுமையான இஸ்லாத்தில் நுழையக்கூடிய ஒரு மனிதனாக இருக்க முடியுமா? அப்ப இந்த உலகத்தில் நாம இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டோம், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, இதை நாம் ஏற்றுக்கொண்டோம். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரும் அல்லாஹ்வுடைய அடிமை என்று ஏற்றுக்கொண்டோம். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை கடைபிடிக்கின்றோம், நபிகளாருடைய வாழ்க்கை வரலாற்றை பின்பற்றுகின்றோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்வில் கடமைகளை முறையாக செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்வில் நாம் அல்லாஹ்வுக்காக இந்த மார்க்கத்திற்காக தியாகம் செய்யக்கூடிய, நம்முடைய வாழ்வில் பல செயல்களை அர்ப்பணிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இதை இன்றைக்கு பெரும்பான்மையானவர்கள் புரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதருடைய நபி தோழர்கள், அவர்களோடு வாழ்ந்த நபி தோழர்கள் இதை புரிந்து கொண்டார்கள். புரிந்து கொண்ட காரணத்தினால்தான் தன்னுடைய வாழ்க்கை இஸ்லாத்தின் பக்கம் அவர்கள் அர்ப்பணித்தார்கள். அல்லாஹ்வுக்காக தன்னுடைய உயிரை, தன்னுடைய பொருளை, தன்னுடைய வாழ்க்கை தியாகம் செய்தவர்கள் ஏராளமான நபி தோழர்கள் தோழியர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை பட்டியலை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். அதில் ஒரே ஒரு நபி தோழருடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றி நம்ம சொல்றோம். இன்றைக்கு நாம அந்த ஒரே ஒரு நபி தோழர் தன்னுடைய வாழ்க்கையில் அல்லாஹ்வுக்காக எப்படி தன்னுடைய உயிரை தியாகம் செய்தார் என்று நாம பார்க்கலாம். அல்லாஹ்வுடைய தூதருடைய காலகட்டத்தில் மதீனாவை சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்கள், அந்த கிராமத்திலிருந்து ஒருவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தேடி வருகிறார். வரக்கூடிய நேரத்தில் இந்த கிராமவாசி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, அவர் முஸ்லீமாக வரல. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை சந்தித்து இஸ்லாத்தை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தன்னுடைய கிராமத்திலிருந்து கிளம்பி மதீனாவுக்கு வருகிறார். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை சந்திக்கிறார். சந்திக்கக்கூடிய இவர் நபிகளாரிடத்தில் பேசுகிறார். நபிகளாரிடத்தில் அவருக்கு தேவையான கேள்விகளை வைக்கிறார். இப்படி ஒவ்வொன்றுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த கிராமவாசி கேட்ட ஒவ்வொன்றுக்கும் மிக அழகான முறையிலே திருமறை குர்ஆனில் சொல்லப்பட்ட அல்லாஹ்வுடைய வார்த்தைகளின் மூலமாக அந்த கிராமவாசிக்கு பதிலளிக்கிறார். இதையெல்லாம் கேட்ட அந்த கிராமவாசி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய முன்னிலையில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். எவ்வளவு பெரிய ஒரு மாற்றம் பார்த்தீங்களா? திருமறை குர்ஆனில் சொல்லப்பட்ட உபதேசங்கள், அந்த இறை வசனங்களை கொண்டு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அந்த கிராமவாசி இடத்துல பதில் சொன்ன பிறகு அந்த வசனங்களை எல்லாம் கேட்ட அந்த கிராமவாசியுடைய உள்ளத்தை அல்லாஹ் புரட்டி விட்டான். இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். ஏற்றுக்கொண்டு தன்னுடைய கிராமத்துக்கு போய்விடுகிறார். போன பிறகு அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் ஒரு போர்க்களத்துக்கு அழைப்பு விடுகிறார்கள் போர் வீரர்களுக்கு. போர் வீரர்கள்லாம் வந்த பிறகு அந்த போர்க்களத்திலே கலந்து கொள்வதற்காக அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு போர் வீரருக்கு என்னென்ன பொறுப்புகள் என்று பிரித்து அவர்களுக்கு கொடுத்து விடுகிறார்கள். போருக்கு செல்வதற்கு தயாராக இருக்கக்கூடிய நிலையில இந்த கிராமவாசி அவர்களுக்கு இந்த தகவல் தெரிகிறது. என்ன, இப்படி ரசூல்லா தன்னுடைய படை வீரர்களை அழைத்து கொண்டு போருக்கு செல்கிறார், அல்லாஹ்வின் பாதையிலே போர் செய்ய இருக்கிறார் என்கின்ற தகவல் இவருக்கு தெரிய வருகிறது. உடனே அவர் என்ன செய்கிறாரு, தன்னுடைய கிராமத்திலிருந்து கிளம்பி மதீனாவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை வந்து சந்திக்கிறார். சந்தித்து ரசூலுல்லாஹ்விடத்தில் இந்த கிராமவாசி சொல்றாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, போருக்கு கிளம்புறீங்களாமே, எனக்கு அழைப்பு தரலையே, நானும் இந்த போர்க்களத்தில் கலந்து கொள்வேன் என்று சொல்கிறார். யோசிச்சு பாருங்க, எதற்கு வருவேன் என்று சொல்கிறார்? போருக்கு வருவேன் என்று சொல்கிறார், நானும் கலந்து கொள்வேன்.
யோசிச்சு பாருங்களேன், போருக்கு என்று சொன்னால் போகக்கூடிய போர் வீரர்கள் முழுமையாக வீட்டுக்கு திரும்பி வருவார்களா? உயிரோடு வருவார்களா? உடல் உறுப்புகளோடு, இந்த இரண்டு கை இரண்டு காலு இந்த உறுப்புகளோடு வருவாரா? அல்லது உயிர் இல்லாமல் வருவாரா? அல்லது ஏதாச்சும் ஒரு உறுப்பு இல்லாமல் வருவாரா? எதையும் சொல்ல முடியாது. அவ்வளவு ஒரு டேஞ்சரான ஒரு இடத்துக்கு போக போறாங்க. அப்படிப்பட்ட அந்த போர்ல நானும் கலந்து கொள்வேன் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் தன்னுடைய கிராமத்திலிருந்து கிளம்பி அவர் கோரிக்கை வைக்கிறார். ரசூலா உடனே அவர்களுக்கு சொல்கிறார், வேண்டாம், நீங்க இஸ்லாத்தை இப்போதான் ஏற்றுக்கிட்டீங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அவரை பற்றி யோசிச்சு பார்க்குறாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய குணம் அப்படி, பண்பு. நீங்க இப்போதான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டீங்க, இதனால பல சிரமத்தில் இருப்பீங்க, உங்க குடும்பத்தில் பல மக்கள் கேள்விகள் கேட்பாங்க, நீங்க சிரமத்தில் இருப்பீங்க, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் நெருக்கடி கொடுப்பார்கள், சிரமத்தில் இருப்பீங்க. இப்பொழுது வேண்டாம், இந்த போர்க்களம் வேண்டாம், அடுத்த போர்க்களத்தில் பார்க்கலான்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்ன பிறகும் நான் இந்த போர்க்களத்தில் கலந்து கொள்வேன் என்று அவர் அடம்பிடிக்கிறார். அப்ப ரசூலா என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், எல்லாருக்கும் அந்த ஒவ்வொரு பொறுப்புகளை பிரித்து கொடுத்துட்டாங்க. அப்போ இவரும் வரேன்னு சொன்னால் இவருக்கு என்ன கொடுக்கிறது? எத்தனை போர் வீரர்கள் போர்க்களத்திலே கலந்து கொள்கிறார்களோ அவர்களுடைய வாகனங்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு பொறுப்பை இந்த கிராமவாசி இடத்துல கொடுக்குறாங்க ரசூலா. கொடுத்துட்டு அந்த போர்க்களத்தில் அழைச்சிட்டு போகிறாங்க. அந்த போர்க்களத்தில் இவர் கலந்து கொள்கிறார். ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்கிறது. இவரும் போரிடுகிறார், எதிரிகளோடு சண்டையிடுகிறார். அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த இஸ்லாமிய படைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி. வெற்றி கண்ட பிறகு ஒவ்வொரு போர் வீரர்களும் தங்களுடைய வீட்டுக்கு போகக்கூடிய நேரத்தில் இந்த கிராமவாசியும் தன்னுடைய வீட்டுக்கு போயிடுறாரு. போன பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒவ்வொரு போர்க்களத்தில் வெற்றி பெற்ற போர்க்களத்துக்கு பிறகு கிடைக்கக்கூடிய கனிமத்து பொருட்கள், இந்த கனிமத்து பொருட்களை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் போர் வீரர்களுக்கு சரிசமமாக பிரித்து கொடுப்பாங்க. அப்படி பிரித்து கொடுக்கக்கூடிய அந்த கனிமத்து பொருளுடைய ஒரு பங்கு ஒரு இரண்டு நபி தோழர்களை அழைத்து, அவரிடத்துல ரசூலா கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு அந்த கிராமவாசி கொடுத்துருங்கன்றாங்க. இவர்களும் போகிறாங்க. போய் அந்த கிராமவாசியுடைய வீட்டில் போய் இந்த கனிமத்து பொருள் கொடுக்குறாங்க. அப்போ அந்த கிராமவாசி இந்த நபி தோழரிடத்தில் கேட்குறாங்க, இது என்ன? உடனே அவர்கள் சொல்கிறார்கள், இது போர்க்களத்தில் கிடைக்கக்கூடிய கனிமத்து பொருட்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒவ்வொரு போர் முடிந்த பிறகு இப்படி போர் வீரர்களுக்கு அதை பிரித்து கொடுப்பாங்க. நீங்களும் இந்த போர்க்களத்தில் கலந்துக்கிட்டீங்க, உங்களுடைய கனிமத்து பொருள் இது அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதை எடுத்துக்கிட்டு நேராக மதீனாவுக்கு வர்றார். ரசூலாவை சந்திக்கிறார். ரசூலாவை சந்தித்த உடனே அந்த கனிமத்து பொருட்களை அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் ஒப்படைத்து விட்டு சொல்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது இந்த கனிமத்து பொருட்கள் கிடைக்கும், உங்களுடைய உதவி எனக்கு கிடைக்கும், உலகத்தில் எனக்கு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் பலருடைய உதவி கிடைக்கும் என்பதற்காக அல்ல. யோசிச்சு பாருங்களேன், ரசூலா கொடுக்கிறது ஹலாலான ஒரு பொருள் தானே. அப்ப அல்லாஹ்வுடைய தூதரே கொடுக்குறாங்கன்னு சொன்னா வாங்கி வைக்கலாமே. ஆனா அதை கூட எனக்கு விருப்பம் இல்லை, இது எனக்கு வேண்டாம், இதெல்லாம் கிடைக்கும்னு சொல்லி நான் வரல. என்னுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், இஸ்லாத்தை நான் எதற்காக ஏற்றுக்கொண்டேன் என்று சொன்ன, நான் இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு இஸ்லாத்தை முழுமையாக நான் அறிந்து கொண்டு அல்லாவின் பாதையிலே போரிடக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைக்கும் என்று சொன்னால், அந்த போர்க்களத்திலே கலந்து கொண்டு எதிரிகள் வீசக்கூடிய அம்பின் முனையிலே நான் என்னுடைய உயிரை அல்லாவுக்காக தியாகம் செய்ய வேண்டும், இதுதான் என்னுடைய நோக்கம், இதற்காக தான் நான் இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்கிறார். எப்படிப்பட்ட ஒரு உன்னதமான நோக்கம் பாருங்களேன். போர்க்களத்திலே கலந்து கொண்டு எதிரிகள் வீசக்கூடிய அம்பின் முனையிலே நான் மரணிக்க வேண்டும், அல்லாவுக்காக உயிரை தியாகம் செய்ய வேண்டும், இதுதான் என்னுடைய நோக்கம் என்று சொன்னார். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களும் இதை கேட்டுவிட்டு சொன்னார்கள், நீங்கள் இதைத்தான் எண்ணுகிறீர்கள், இதைத்தான் விரும்புகிறீர்கள் என்று சொன்னால் இதற்கான ஒரு வாய்ப்பை அல்லாஹ் உங்களுக்கு நிச்சயமாக வழங்குவான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். சொன்ன அந்த நபி தோழருக்கு, அந்த கிராமவாசிக்கு அடுத்ததாக ஒரு போர்க்களத்திலே கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தருகின்றான். அந்த போர்க்களத்திலையும் இந்த கிராமவாசி கலந்து கொள்கிறார், எதிரிகளோடு சண்டையிடுகிறார். அந்த போரும் இஸ்லாமிய படைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்கின்றது. கிடைத்த பிறகு அனைத்து போர் வீரர்களும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களும் மதீனாவுக்கு திரும்பி வருகிறார்கள். அப்படி திரும்பி வந்த பிறகு தன்னுடைய இஸ்லாமிய போர் படையிலே யாரெல்லாம் கலந்து கொண்டு வீர மரணம் அடைந்தார்களோ, ஷஹீதானார்களோ, அந்த ஜனாசாக்களை எல்லாம் கொண்டு வந்து அல்லாஹ்வுடைய தூதருடைய முன்னிலையிலே அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பார்த்த பிறகு கஃனிட்டு அடக்கம் செய்யக்கூடிய ஒரு செயலை செய்வார்கள். அந்த செயல் அந்த போர்க்களத்துக்கு பிறகு நடக்கின்றது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மரணித்த ஒவ்வொரு ஜனாசாக்களுடைய முகத்தை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தொண்டை குழாயிலே எதிரிகள் வீசிய அம்பு பாயப்பட்டு அல்லாஹ்வின் பாதையிலே தன்னுடைய உயிரை தியாகம் செய்திருக்கிறார். அந்த ஜனாசாவை ரசூலா முகத்தை பார்க்குறாங்க. பார்த்த உடனே அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் புரிந்து கொண்டார்கள் இவர்தான் அது என்று. அருகாமையில் பக்கத்தில் இருக்கக்கூடிய சஹாபாக்களிடத்தில் கேட்கிறாங்க, அன்றைக்கு ஒரு நாள் கனிமத்து பொருட்களை கொண்டு வந்து கொடுத்து, இது எனக்கு விருப்பம் இல்லை, இதை நோக்கி நான் வரவில்லை, அல்லாஹ்வின் பாதையிலே எதிரிகள் வீசக்கூடிய அம்பின் முனையிலே நான் என்னுடைய உயிரை தியாகம் செய்ய வேண்டும் என்று சொன்னாரே, அவர்தானே இது? சஹாபாக்கள் சொல்றாங்க, ஆம் ரசூலல்லாஹ், அவரே தான். எப்படி அவர் நினைத்தாரோ அதே போன்று ஒரு மரணத்தை இன்றைக்கு அவர் சந்தித்திருக்கிறார். எப்படிப்பட்ட ஒரு வீர மரணம், எப்படிப்பட்ட ஒரு தியாகம், எதற்காக யோசிச்சு பார்க்கணும். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு முஸ்லிம்களும் இந்த கிராமவாசியுடைய வாழ்க்கை வரலாற்றை, கடைசி கால இந்த மரணத்தை, அவருடைய தியாகத்தை நாம் யோசிச்சு பார்க்கணும். அல்லாஹ்வுக்காக ஒரு தியாகம், இப்படிப்பட்ட ஒரு தியாகம் செய்தார்கள் என்று சொன்னால், இது போன்ற ஒரு தியாகம் செய்யக்கூடிய மனப்பான்மை இன்றைக்கு நம்மிடத்தில் இருக்கின்றதா? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை இரண்டு கரங்களை உயர்த்தி அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தார்கள். அல்லாஹ்விடத்தில் சொன்னார்கள், யா அல்லாஹ், இதோ மரணித்திருக்கிறாரே இவர், இவர் இந்த உலகத்திற்காக இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, நமக்காக இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உனக்காகவும் உன்னுடைய மார்க்கத்திற்காக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார், உன்னுடைய பாதையிலே உனக்காக போரிட்டு ஷஹீதாக வேண்டும் என்று இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். இன்றைக்கு போர்க்களத்திலே கலந்து கொண்டு உனக்காக இந்த உயிரை தியாகம் செய்திருக்கிறார், இவர் என்னை சார்ந்தவர், நான் இவரை சார்ந்தவர் என்று சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இப்படி சொல்லக்கூடிய வாய்ப்பு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நம்மோடு எத்தனை பேர் இந்த சான்றை பெறக்கூடிய தகுதி பெற்றிருக்கிறோம்? நம்முடைய வாழ்க்கையில இஸ்லாத்திற்காக என்ன தியாகம் செய்தோம், அர்ப்பணிப்புகள் செய்தோம், என்ன கடமைகளை நாம் நிறைவேற்றினோம், யோசிச்சு பார்த்தோமா?
ஏதோ இந்த உலகத்தில் முஸ்லீமாக பிறந்து விட்டோம், நமக்கு ஒரு இஸ்லாமியருடைய பெயர் வைத்து விட்டார்கள், நாமும் இந்த உலகத்தில் 10ஓடு 11 முஸ்லீம்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்கின்ற நிலை இந்த உலகத்தில் நமக்கு வந்துவிடக்கூடாது, நாம் அமைத்துக் கொள்ளக்கூடாது சகோதரர்களே. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி அந்த வசனத்தில் 2வது அத்தியாயம் 208வது வசனத்திலே நமக்கு நம்மை நோக்கி சொல்கின்றானோ, யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களை முழுமையாக இஸ்லாத்தில் நுழைந்து விடுங்கள் என்று சொல்கின்றானே, அப்படிப்பட்ட ஒரு நிலை நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஏற்படுத்த வேண்டும். ஈமான் கொண்டு இருந்தாலும் முழுமையாக இஸ்லாத்தில் நுழைந்து இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த சட்டங்களை, கடமைகளை அனைத்தையும் நிறைவேற்றி எப்படி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து மரணித்தார்களோ, அவருடைய வாழ்க்கையை பார்த்து சஹாபாக்கள் எப்படி இந்த உலகத்தில் வாழ்ந்து மரணித்தார்களோ, தன்னுடைய உயிரை பொருளை எல்லாம் தியாகம் செய்தார்களோ, அது போன்ற ஒரு தியாகமும் அர்ப்பணிப்பும் இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிமிடத்தில் இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கை நமக்கு முன்மாதிரி, சஹாபாக்கள் சஹாபிய பெண்மனுடைய வாழ்க்கை நமக்கு முன்மாதிரியாக இருக்கின்றது. சைத்தானுடைய அடிச்சுவடை நீ ஒருபோதும் பின்பற்றி விடாதீர்கள் என்று அல்லாஹ் நமக்கு உபதேசம் செய்கிறான். எந்த ஒரு நிலை வந்தாலும் நம்முடைய ஈமானை குறைக்கக்கூடிய அளவிற்கு நம்முடைய வாழ்வில் ஒரு செயல் நடக்கும் என்று சொன்னால் அந்த செயல் என்பது சைத்தானுடைய செயல் என்று அறிந்து கொண்டு அல்லாஹ்வுடைய உதவியை தேடி அல்லாஹ்வின் பாதையிலே எப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்றார்களோ, எப்படி சஹாபாக்கள் சென்றார்களோ, அதுபோன்று நம்முடைய வாழ்க்கை நாம் ஒவ்வொருவரும் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று உங்களிடத்தில் கோரிக்கையாக வைத்துக்கொண்டு அல்லாஹ்விடத்தில் இதை பிரார்த்தனையாக வைத்துக்கொண்டு என்னுடைய இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர்துவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.